ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த நாளிலே என் அன்பின் வாழ்த்துதல்களை சொல்லுகிறேன். இந்த நேரத்தில் நாம் ஒரு பாடலை பாடுவோம். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். அந்த நாளும் நெருங்கிடுதே, அதிவிரைவாய் நிறைவேறுதே. மண்ணின் சாயலை நான் களைந்தே தம் விண்ணவ சாயல் அடைவேன், விண்ணவ சாயல் அடைவேன். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். பூமியும் கூடாரம் என்றும் பலவீனமே அழிந்திடுமே. பூமியின் கூடாரம் என்றும் பலவீனமே அழிந்திடுமே. கைவேலை அல்லாத பொன் வீடு கண்டடைந்து வாழ்ந்திடுவேன், கண்டடைந்து வாழ்ந்திடுவேன். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். சோறும் உள்ளான மனிதன் சோதனையில் பலனடைய ஆட்சி தேற்றிடும் தேற்றரவாளன் ஆண்டவர் என்னோடிருப்பார், ஆண்டவர் என்னோடிருப்பார். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். காத்திருந்து ஜெபிப்பதினால் கழுகு போல பறந்தெழும்பி ஜீவயாத்திரை ஓடி முடித்து ஜீவகிரீடம் பெற்றிடுவேன், ஜீவகிரீடம் பெற்றிடுவேன். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். ஆண்டவரே, இந்த நாட்களில் உங்களுடைய பாதத்தை நாங்கள் விசேஷித்து கொண்டு அதிகமான மணி நேரங்கள் காத்திருப்பது நிமித்தம் கழுகு போல எங்களை பலனடைய செய்கிறீர். ஆண்டவரே, அப்பா, உபவாசித்து ஜெபிக்கிற வேளையிலே ஆண்டவரே, ஒருவேளை மங்கி எரிகிற எங்கள் திரி பலிபீடத்தின் அக்கினி எப்பொழுதுமே எரிந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது போல எங்கள் உள்ளங்களை கொழுந்து விட்டு எரியச் செய்கிறீர் அப்பா. உமது அன்பிலே எங்களை இன்னும் கிட்டி நெருங்கி செல்ல அனுமதிக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஏதோ ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மரிக்கும்போது நாங்கள் தேவ சாயல் ஆவது இல்லைப்பா. இந்த நாட்களிலே நாங்கள் உமது சாயலிலே நாங்கள் வளர்ந்து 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 பெருகி மகிமையின் மேல் மகிமை அடைந்து உன்னத ராஜ்யத்திற்கு நீர் அழைக்கும் அந்த காலத்திலே அந்த மகிமையோடு நாங்கள் வந்து உம்மை சந்திக்க போகிறோம். அந்த நாளை நினைத்து இந்த காலங்களிலே நீர் கொடுத்த இந்த வாழ்நாளிலே நாங்கள் இன்னமும் ஆண்டவரே உமக்குள் வளர பெருக அநேகருக்கு சாட்சியாய் நிற்க எங்களை பலப்படுத்தும், எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் யார் என்கிற தலைப்பில் வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். ஏசாயா 40:31. இந்த நாள் புது பெலன் அடைபவர்கள் என்கிற தலைப்பில் தேவ செய்தியை பார்க்கலாம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த கழுகை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். கழுகு வயது முதிர்ந்த நிலைமையில் உயரமான மலையில் அது போய் அது தங்கி தன்னை புதுப்பித்து கொள்ள அநேக காரியங்களை செய்யும் என்பது நமக்கு தெரியும். இறகுகளை எல்லாவற்றையும் அது தன்னுடைய அலகுகளாலே எல்லாத்தையும் எரிந்துவிட்டு, பிடுங்கி எரிந்துவிட்டு, அதனுடைய கூர்மையான நகங்களையும் கூட அந்த அலகுகள் எல்லாத்தையுமே அதனுடைய கூர்மையான தன்மையை எல்லாவற்றையும் குறைத்து விட்டு அந்த இடத்துல உணவு இல்லாதபடிக்கு அது அங்கேயே உட்கார்ந்துருக்குமா. நினச்சா கூட அதால் பறக்க முடியாது. அதுக்கு ஃபுட்டை யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதாலேயும் போய் ஒரு பறவை அதை பிடித்து அது சாப்பிட்டுக்க முடியாது. அந்த நிலையில் தன்னைத்தானே கொண்டு போய் வைத்து கொண்டு அந்த இறகு முளைக்கிற வரைக்கும் எல்லாம் வீக், அந்த அந்த அலகுகள் நகங்கள் எல்லாம் கூர்மையாய் மாறுகிற வரைக்கும் அது அங்கேயே உட்கார்ந்துருக்குமா. அதனால தான் வசனம் சொல்லுகிறது, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள், ஓடி ஓடி திரிவாங்க. ஆனால் ஆண்டவருக்குள்ளாக புது பலன் வேணும். இந்த வருடத்தின் ஒவ்வொரு சமயமும் நம்ம விசேஷித்துக் கொள்ளுகிறோம். எதற்குனா, இந்த பலன் போதாது, நான் இன்னமும் புது பலன் அடைய வேண்டும், புதிய தரிசனம் வேணும், புதிய கிருபைகள் வேணும், புதிய ஆவிக்குரிய ஒரு வல்லமை வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் தேவ பாதத்தில் காத்திருக்கிறோம். இன்றைக்கு அப்படி காத்திருக்கிற பிள்ளைகள் அவர்கள் புது பலனை இந்த 40 நாட்கள் முடிவதற்குள்ளாக ஒவ்வொரு நாளும் நம்ம புது பலன் அடைந்து கொண்டே இருக்கிறோம். நாம் எப்படி பரப்பமா கர்த்தருக்காக கழுகுகளைப் போல, இளம் கழுகை போல அது தன்னை புதுப்பித்து கொண்ட பிறகு வாழ்கிற வாழ்நாள் தான் அதிகமானது என்று சொல்லுகிறாங்க. இன்றைக்கு அப்படி நாம் ஒவ்வொரு முறையும் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணி கொள்ளுகிறோம், புதுப்பித்து கொள்ளுகிறோம். அதிகமாக எங்கேயும் வெளியே போகாதபடி, அதிகமாக என்டர்டெயின் ஆகாதபடி, இந்த உலகத்துக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணாதபடி தேவ சமூகத்தில் கர்த்தருடைய நேரத்தை செலவழிக்க நம்மை அர்ப்பணிக்கிறோம். ஊழியக்காரங்க தேவ சமூகத்தில் எல்லா ஊழியத்தை முடித்து வந்தாலும் மறுபடியும் அவர்களுக்குள்ள சில ஊழியங்களை முடித்து தன்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அடுத்த நாளைக்கு ஆயத்தமாவாங்க. இப்படி ஒவ்வொருவரும் நாம் எல்லாருமே விசுவாசியாக இருந்தாலும் நாமும் கூட புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இதை நாம் மறந்து போகக்கூடாது. சங்கீதம் 27:13-14 சொல்லுகிறது, எப்படி காத்திருப்பார்களா? திடமனதாய் காத்திருக்கிறவர்கள். நானும் ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு நடைப்பிணமாய் வாழக்கூடாது என்பதற்காகவே சில பேர் இந்த நாட்களிலே உபவாசித்து ஜெபிப்பது உண்டு, சபையோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்வது உண்டு, தேவ பிள்ளைகளோடு இணைந்து கொள்ளுவது உண்டு. தங்களுக்கு போதுமான நேரம் இருக்கலாம், தனிமை இருக்கலாம், ஆனாலும் குழுவாக இணைந்து ஜெபிக்கிறதற்கு சில மணி நேரங்களை ஒப்பு கொடுத்து வருகிறவர்கள் உண்டு. சில பேர் தங்களுடைய பிஸி ஷெட்யூல் நடுவில் 2 நாளோ 3 நாட்களோ விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்து கலந்து கொள்ளுகிறவர்கள் உண்டு. சில பேர் வீட்டுக்கு வேலைக்கு போவாங்க. வேலை முடித்து ஒரு 11 மணி 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 12 மணிக்காவது ப்ராம்ப்டாக வந்து சரியாக வந்து கலந்து கொள்ளுகிறவர்கள் உண்டு. எதற்கு நான் சோர்ந்து போய் ஒரு நடைப்பிணமாயிடக்கூடாது, இனி எனது வாழ்க்கையில் நன்மைகள் காண முடியாது, அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறதை காட்டிலும் தெய்வ பாதத்தில் வருகிறது மேல் என்று சொல்லி அவர்கள் ஓடி வருவார்கள். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை சிறப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆராதனை வேளையில் ஒருவேளை இந்த ஜெப நேரங்களிலே ஆவியானவர் எப்படி நம்மை நடத்துவாரோ ஒரு ஒரு நாளும் தெரியாது. ஆவியானவர் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஆராதனையை நடத்துகிற, ஊழியங்களை நடத்துகிற, ஜெப நேரத்தை நடத்துகிற பிள்ளைகளை அவர் முற்றிலும் கண்ட்ரோல் பண்ணி நடத்துவார். அது நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட பாதைகளிலே நாம் கடந்து செல்ல அர்ப்பணிக்கும் போது நம் திட இருதயத்தை காண்பிக்கிறது அது. இன்னைக்கு அநேகர் வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம். எலியாவை பின் தொடர்ந்து போன எலிசாவுக்கு இருந்த உறுதி மற்றவர்களுக்கு யாருக்கும் தெரியல, மற்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. ஆனால் எலிசாவுக்கு மட்டும்தானே அந்த தனிப்பட்ட அழைப்பு, சால்வை அவன் மீது போடப்பட்ட போது உலகம் வெறுத்து போய், இனி நான் இந்த உலகத்திற்கு ஓடக்கூடாது, என் மீது ஒரு பிரத்யேக வல்லமை இறங்கி இருக்கிறது என்று சொல்லி எலியாவை பின்தொடர தன்னை அர்ப்பணித்தார். அந்த தனிப்பட்ட ஒரு தரிசனம் கிடைத்ததுனால எவராலையுமே எலிசாவின் உறுதியை குலைக்க முடியலை. முடிவில் வெற்றி பெற்றார் என்பது நமக்கு தெரியும். யாக்கோபு 1:2-8 வசனங்களிலே கூட வாசிக்கும்போது, இப்படி வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? சந்தேகப்படாமல் ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, விசுவாசத்திலே வல்லவர்களாக மாறிவிடுவாங்க, யாக்கோபை போல போராடி ஜெபிப்பாங்க. அவங்களை பயத்தெல்லாம் ஆண்டவர் கிட்ட வச்சுட்டு, ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம், இதுவரைக்கும் பெற்ற அபிஷேகம், இதுவரைக்கும் பெற்ற ஆவிக்குரிய வெளிப்பாடுகள், இதுவரைக்கும் வசனத்திலே கிடைத்த வெளிப்பாடுகள் போதாத ஆண்டவரே, என் குடும்பத்தை அசைப்பதற்கு, என் தேசத்தை அசைப்பதற்கு, என் சபையிலே சில காரியங்களை செய்வதற்கு பத்தல ஆண்டவரே, போதல ஆண்டவரே என்று சொல்லி அவர்கள் விடாப்பிடியாய் யாக்கோபை போல எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு, எல்லாவற்றையும் அனுப்பிச்சிட்டு தேவ சமூகத்தில் போராடி ஜெபிப்பார்கள். அதான் வேதவசனம் சொல்லுகிறது, சந்தேகப்படாமல்.
என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போது, இன்னைக்கு சோதனை இல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்களா? நாம் நினைப்போம், நம்மை உற்சாகப்படுத்துகிற ஊழியர்கள் அவர்களுக்கு ஒரு சோதனை இல்லைன்னு சொல்லி, அவங்க தான் அவங்க வைஃப் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, பிள்ளைகள் எல்லாம் மகன் மருமகள் பேரப்பிள்ளைகள், மகள் மருமகன் பேரப்பிள்ளைகள், ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இருக்குது. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக அவங்க தாய் தகப்பன் இன்னமும் உயிரோடு இருக்கிறார்கள் நாம் நினைக்கலாம். ஆனால் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் கடந்து போகிற பாதரிகளின் சோதனைகள் நம்மிலிருந்து வித்தியாசப்பட்டவைகளாக இருக்கும். ஆக மொத்தம் சோதனை உண்டு. அந்த சோதனைகளிலே அகப்படும் போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? இந்த விசுவாசத்தின் பரீட்சை நமக்குள் அடிக்கடி நான் நினச்சி பார்ப்பேன். தலைக்கு மேலே வெள்ளம் போயிட்டா அது ஜான் போனாலும் ஒன்று தான், முழம் போனாலும் ஒன்று தான், பார்த்துருவோமே அதையும், இனி வருக்கிற வாழ்நாள் கொஞ்சம் என்று நினைக்க தோன்றும். இதில் பார்க்கிறோம், அந்த விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து சந்தோஷமாக எண்ணுங்கள். ஒன்றிலேயும் குறைவு இருக்கக்கூடாது. பூரணராய் நிறைவுள்ளவர்களாய் இருக்கும்படி பொறுமையானது பூரணமாய் கிரியை செய்ய கடவது. பொறுமை என்ன செய்யும்? இன்னும் கேட்போமே ஆண்டவச்ச, இன்னும் காத்திருப்போமே, அவர் திறக்கும் வரைக்கும் நம்ம கேட்போமே, ஞானத்தில் வளருவோமே, அறிவில் வளருவோமே, வேத வசனங்கள் மூலம் பெருக்கிக் கொள்ளுவோமே என்று கேட்க தோன்றும். அவர் என்ன தப்பாக நினைக்கவே மாட்டார். கேட்டால் கொடுப்பார். ஞானம் இல்லையே, உங்கள் ஞானத்தை தாரும். வேத வசனங்கள் மூலம்தான் நமக்கு ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் வரும். இந்த நாட்கள் அப்படித்தானே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நீங்கள் உபவாச ஜெபத்துக்கு வந்து தியானிக்கிறது மட்டும் இல்லை, தனிப்பட்ட ஜெப நேரம், வேத வாசிப்பு, தியான நேரம் இருக்கணும். நம்ம சில நேரம் டிஸ்கஸ் பண்ணுகிறோம். அவங்கவுங்க சொல்லுவாங்க, இந்த வசனம் இப்படி நான் விளங்கி கொண்டேன், ஆண்டவர் இப்படி ரெவலேஷன் கொடுத்தார். அது எத்தனை இன்பமானது. நாம் அப்படிப்பட்ட நேரங்களை நமது உபவாச நேரத்தில் வைத்து இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இருமனம் இல்லாமல் இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவன், சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடல் அலைக்கு ஒப்பானவன். ஒன்னையும் அவன் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நாம் இந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டுமானால் நமக்கு அடங்காத உணர்வுகளை அடக்கி பழகுவதற்கு இந்த நாட்கள் மிகவும் பிரயோஜனமானது.
ஜாய்ஸ் மேயர் சகோதரி அடிக்கடி சொல்லுவாங்க, பந்தயத்தில் பந்தய பொருளை நீங்கள் பெறணுமா, இச்சை அடக்கம் தேவை. அந்த இச்சை அடக்கத்திற்கு உபவாசம் மிகவும் பலனுள்ளது. தானியேல் அதனால் தான் அந்த ஜீவியம் உள்ளவராக இருந்தார். அப்படியே இன்றைக்கு நாமும் ஒருவேளை ப்ராக்டிஸ் பண்ணுகிற ஒரு இடமாக கூட கர்த்தருடைய ஆலயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் எத்தனை நாள் வேணால் யாருக்கும் தெரியாமல் உபவாசித்து ஜெபிக்க முடியும். யோசுவா 6ஆம் அதிகாரத்தில் 14ஆம் அதிகாரத்தில் 6 முதல் 13 நாம் வாசிக்கிறோம். காலேபுடைய விசுவாசம். இப்படி காத்திருக்கிறவர்கள் என்ன எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன்னா பர்சனல் வெளிப்பாடு பெற்றவங்க. காலேப் பெர்சனலாக ஆண்டவரால் புகழப்பட்டவர். இந்த காலேபு யோசுவா மட்டும்தான் தாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசத்தை குறித்து தவறான ரூமரை பரப்பலை. இன்னைக்கு சில பேர் தாங்கள் எல்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க விசுவாசத்தில், இன்னமும் ஒரு காரியத்தை எய்ம் பண்ணி அதுக்கு நேராக போவாங்க. ஆனால் மற்றவங்களை மட்டும் சொல்லுவாங்க, இது ரொம்ப டஃப்பு, இந்த பாதை கொஞ்சம் கடினம், எல்லாரும் பிரவேசிச்சிட முடியாது, ஏதோ நாங்கள் பிரவேசிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம், ஆனால் நீங்களாம் வர முடியாது என்று சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இந்த இடத்துல காலேபு சொல்கிறாரு, 40 வயசில் நீங்கள் ஆண்டவர் எனக்கு தருவேன்னு சொன்ன அந்த தேசம் நம்ம வாசிப்போம். 7ஆம் வசனம், தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு 40 வயதாயிருந்தது. என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். தன்னை நம்பி கொடுக்கிற ஊழிய பொறுப்பு, தன்னை நம்பி கொடுக்கிற பொறுப்பு, வேலை செய்கிற இடங்களில், குடும்பத்தில் நம்மை நம்பி கொடுக்கிற அந்த பொறுப்பு, பிஸ்னஸில் நம்மை நம்பி அவர்கள் பார்ட்னராக இணைத்து கொள்ளுகிறாங்களே, துரோகம் பண்ணக்கூடாது. ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தால் துரோகம் பண்ணக்கூடாது. ஒரு அதிகாரத்தில் இருந்தால் அந்த அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ என் இருதயத்தில் உள்ளபடியே நான் அதை பார்த்தேன், அப்படியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். 8ஆம் வசனம், ஆனாலும் என்னோடு கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினேன். 9ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசே நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதிக்கிற தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவுது என்று சொல்லி ஆணையிட்டார். இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே உயிரோடை காத்தார். இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடு சொல்லி, இப்போ 45 வருஷமாயிடுச்சு, இப்போ நான் 85 வயதுள்ளவன்.
மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு ஒரு பலன் இருந்தது. யுத்தத்திற்கு போகிறதுக்கு போக்கும் வரத்துமா இருப்பதற்கு ஒரு பலன் இருந்தது. இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது. 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த மலை நாட்டை எனக்கு தாரும், அங்கே உள்ளவர்களை எல்லாம் நான் அடித்து விரட்ட எனக்கு பலன் உண்டு. ஏனாக்கியர் அரணிப்பான பெரிய பட்டணங்கள் உண்டு என்று அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாராய் ஆனால் அவர்களெல்லாம் துரத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது யோசுவா 13ஆம் வசனம், காலேபை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான். இப்போ உபவாசித்து ஜெபிக்கும் போது ஆராதனை வேளைகளை நம்ம ஆராதிக்கும் போது விட்டு கொடுப்போம். எவ்வளோ காலங்கள் ஆனால் என்ன, கர்த்தர் சொல்லிட்டாரு, அதை செய்து முடிப்பார். நம்மக்கிட்ட அது பலன் இருக்குதா, உறுதி இருக்குதா, விசுவாசம் இருக்குதா? காத்திருந்து சோர்ந்து போயிச்சோமா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி காத்திருக்கிறவர்கள் விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாக இருப்பாங்க. உரிமை பாராட்டி தட்டி பறித்து கொள்ளுவாங்க அவங்களை நன்மைகளை என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கும்போது சங்கீதம் 103:1-5. இப்படி உபவாசத்து ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்க? ஸ்தோத்தரித்து காத்திருப்பார்கள். ஏன்னா அவர்கள் கழுகை போல இளமையானவர்கள், அல்ல பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஆத்துமாவிலே அந்த நம்பிக்கை உடையவர்கள். வாசிக்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய சண்டே கிளாஸ் பிள்ளைகள் கூட இதை அருமையாக சொல்லுவாங்க. இந்த 2 வசனம் தினம் கேட்டு கேட்டு பழகி அருமையாக சொல்லுவாங்க. எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளை கூட சூப்பராக சொல்லும். 3ஆம் வசனம் பாருங்க, அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி, இதெல்லாம் நம்மளுக்கு செஞ்சிருக்கார் தானே. என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையான வார்த்தைகள் நம்ம உறங்கும்போது விழித்திருக்கும் போது இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். சில நாட்களுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தார். அந்த நாட்களில் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தை நான் சந்தித்து கொண்டு இருந்தேன். அந்த வெளிப்பாட்டுக்கு கீழ்ப்படிந்தேன். கர்த்தர் என்னை வெளியே வரச் செய்தார். பிசாசை தோற்று போக பண்ணினார். உங்களுக்கும் அப்படியே செய்ய வல்லமை உள்ளவர். எதிர்பார்ப்போடு இருங்க. இந்த நாட்களிலே கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுப்பார். உன் வயது கழுகுக்கு சமானமாக எப்படி ஆகிறதா, திரும்ப வால வயது போல ஆகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்லை, புலம்பல் 3:22-31 பிறகு வாசித்து கொள்ளுங்க. நம்பிக்கையோடு காத்திருப்பாங்களாம்.
ஏன்னா அவங்களுக்கு நம்ம இந்த ஃபாஸ்டிங் டேஸில் தேவனோடு நெருங்குகிறோம்ல, அப்போ தெரியும் ஆண்டவருக்கு அனுமதி இல்லாமல் எதுவுமே நம்ம வாழ்க்கையில் சம்பவிப்பது இல்லை. அவர் நல்லவர், நல்லவர், அவர் நல்லவர். சின்னதுலேருந்தே நான் நிறைய துன்பப்பட்டுட்டே இருக்கேனா, அதுவும் நல்லது. அவர் தான் என்னை இப்படிப்பட்ட பாதைகளிலே நடத்துகிறார். தனித்திருந்து மௌனமாக இருக்க கடவன். சமுதாயம் அங்கீகரிக்காமல் போகலாம், குடும்பம் உதாசீனப்படுத்தலாம், நம்மை ஏற்றுக்கொள்ள அநேகருக்கு பயமாக இருக்கலாம். ஐயோ கடைசி பரியந்தம் சில வாலிப பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்க பயம். என் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் என்னை நம்பி வந்தவங்களை காப்பாற்ற முடியுமா? சில வாலிப பிள்ளைகள் என்னோட பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வருமானமே நிலை இல்லாதது, இந்த வேலை நிலை இல்லாதது, நான் எனக்கு வருகிற மனைவி பிள்ளையை நான் கடைசி வரைக்கும் காத்துக்க முடியுமா? நான் தனியாக இருந்தாலும் அது எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்குவேன் என்று சொல்லுகிறாங்க. வாலிப பொண்ணுங்க அப்படிதான். ஒருவேளை எனக்கு வருகிறவன் உத்தமமாக இருப்பானா, இல்லைன்னா துரோகம் பண்ணிட்டு எங்கேயாவது போயிடுவானா, ஒருவேளை நான் உண்மையாக இருப்பேனான்னு பயப்படுற பெண்கள் கூட இருக்கிறாங்க, வாலி பொண்ணுங்க. அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, காத்திருந்து ஜெபி, தேவனோடு காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு. எத்தனை வருஷம் ஆனால் என்ன சொன்ன வார்த்தையில் ஆண்டவர் மாறிடுவாரா? நிச்சயம் மாற மாட்டார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தான் என்னை இப்படி வச்சிருக்கிறார், அமைதியை ஏற்றுக்கொள். சும்மா உன்னை சிறுமைப்படுத்த மாட்டார். என்னன்னைக்கு உன்னை நிந்திக்க ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். ஒருவேளை இன்னும் சிறுமை கொஞ்சம் இருக்கா? அப்போ தேவன் நமக்கு ஏதோ கற்றுக் கொடுக்க இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு புதிய ரெவல்யூஷனுக்குள்ளாக கொண்டு சென்று பல ஆயிரங்களுக்கு நீங்கள் பயன்பட போறீங்க. அதனால்தான் இந்த பாதையில் இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார், ரெட்டிப்பான நன்மைகளை கொடுக்க இருக்கிறார். இதற்கு முன்பாக எத்தனையோ பேர் முந்தின திராட்சரசத்தை தான் அவங்க ருசிச்சிருப்பாங்க. நீங்களும் நானும் ருசிக்க போகிறதோ பிந்தின திராட்சரசத்தின் இனிமை அநேகருக்கு முன்னாடி சாட்சி, அவர்கள் அறிக்கை செய்யத்தக்கதாக. இது எங்க இருந்துச்சு இந்த ஆசீர்வாதம்? இவ்வளோ நாள் யார் கண்ணுக்கும் தெரியலையே. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மறைத்திருப்பார். உங்களுக்குரியதை உங்களுக்கே கொடுக்கும்படி இயேசுவின் ரத்தத்தால் மறைத்து வேலி அடைத்து உங்கள் கண்ணு மட்டும் அதை பார்க்கவும், அவங்க கண்ணு மட்டும் உங்களை பார்க்கவும், எலியேசரை நேர்வழியாய் நடத்தினது போல நடத்தி கொண்டு வந்து அருமையாய் நடத்தி அருமையாய் சாட்சியை நிறுத்துவார். அதனால் இந்த உபவாச ஜெபம் எவ்வளவு அருமையானது. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த நாள் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற, இணைந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையோடு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அற்புதங்களை ருசிப்பார்களாக. நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே.
ஆராதனை நேரத்தில் தனிப்பட்ட முறையில் அவர்கள் நெருக்கப்படும் நேரமெல்லாம் இருதயத்தில் வடிக்கின்ற கண்ணீரை நினைவிலே கொண்டருளும். ஏக்க பெருமூச்சுகளை நினைத்தருளும். சிறுமையின் பாதையிலே உறங்க முடியாத தூங்க முடியாத இரவுகளை பகல் பொழுதை நினைந்தருளும். சரீரத்தில் இருக்க உபாதைகளால் உபாதைக்கப்பட்டு வேதனையோடு இது என்னமாய் முடியுமோ என்று ஏக்க பெருமூச்சோடு இருக்கிற ஜனங்களுடைய கண்ணீரை துடையும். பிசாசின் கிரியைகள் சுட்டெரிக்கப்படட்டும். அந்தகார வல்லமைகள் நிர்மூலமாகட்டும். மனுஷிக ஆவிகள் ஆலோசனைகள் அபத்தமாகட்டும். பொறாமைகள், வன்கண்கள், எரிச்சலின் ஆவிகள் சுட்டெரிக்கப்படட்டும். ஆண்டவரை எதிர் நீச்சல் ஜெபங்கள் துணை செய்கிற அந்தகாரங்கள், எல்லாவித இருளின் ஆதிக்கங்கள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அதமாவதாக, கட்டப்படுவதாக. உங்கள் பிள்ளைகள் ஜெயிக்கட்டும். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அற்புத சாட்சிகளாய் ஒவ்வொருவரையும் நிறைத்து நினைந்தருளி ஆசீர்வதித்து நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி ஆசீர்வதிப்பீராக. உங்கள் வருகைக்கு அநேகரை ஆயத்தப்படுத்தும் வல்ல கருவிகளாய் எங்களை பயன்படுத்துவீராக. எங்களையும் ஆயத்தப்படுத்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.